பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளோட பசியை போக்கணும்னு முடிவு பண்ணி உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். சென்னையில் ஒரு பள்ளி விழாவுக்கு போனப்போ ஒரு குழந்தை இன்னும் காலை உணவு சாப்பிடலன்னு சொன்னதை கேட்ட உடனே ஒரு பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு நான் உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூலுக்கு வந்து தவிக்கக்கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சேன். பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறேன். இனிமேல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான மாணவர்கள் காலை உணவு சாப்பிட இருக்காங்க. மொத்தமாக சொல்லணும்னா நாள்தோறும் இருபது லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் சத்தான சுவையான காலை உணவை சாப்பிட்றாங்க. அதனால தான் காலை உணவு திட்டத்தை ஒதுக்கீடு பற்றி அதிகாரிகள் என்னோட விவாதிச்சப்போ அதை நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லாதீங்க, வருங்கால தலைமுறையை உருவாக்குற முதலீடுன்னு சொல்லுங்கன்னு ஆணித்தரமாக சொன்னாங்க. இப்படி நம்ம திராவிட மாடல் அரசு கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தையும் பத்திரிகைகள் பாராட்டுதோ இல்லையோ, பயன்பெறுகிற மக்கள் பாராட்டிட்டு தான் இருக்காங்க. இல்லாத கற்பனை கதைகளுக்கு வடிவம் கொடுக்கறதையும் ஈரை பேணாக்கும் வேலையை செய்பவர்களுக்கு நன்மை நம்மை பாராட்டுவதற்கு மனம் இல்லை, அதை பற்றி நமக்கு கவலையும் இல்லை. பொய் செய்திகள் மூலம் ஒரு சில கருத்துருவாக்கங்கள் உருவாக்கி அதில் குளிர்காயலாம்னு நினைக்கிற அந்த மக்கள் விரோத சக்திகளோட அஜெண்டா எந்த காலத்திலும் நடக்காது. ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறக்கூடிய வகையில் மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த காலை உணவு திட்டம் நம்மோட திராவிட மாடல் அரசுக்கு நீடித்த புகழை தேடி தந்திருக்கு. நாம் தொடங்கின பின்பு தான் இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில், ஏன் கன்னடா போன்ற நாடுகள்லையும் தொடங்கப்பட்டிருக்கு.
திராவிட மாடல் அரசையும் என்னையும் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும். அது பசியாக இருந்தாலும் சரி, நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி. நீட் தேர்வை நாம் எதிர்க்க தொடங்கினப்போ ஏன் எதிர்க்கிறீங்கன்னு சில எதிர்கேள்வி கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நீட் தேர்வு நடக்கிற முறைகேடுகளை பார்த்து உச்ச நீதிமன்றமே கேட்க ஆரம்பிச்சிச்சு, கேள்வி கேட்குது. மாணவர் சமுதாயம் போர்க்கொடி தூக்குது. பல முதலமைச்சர்கள், தேசிய தலைவர்கள் நீட் வேண்டாம்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில் நீட் தேர்வு எதிர்க்குது. ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பற்றி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுகிறாங்க. ஆனால் நாம் அவங்க கிட்ட கேட்குற கேள்வி, நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாராக இருக்கா? எனவே தடைகளை நாங்கள் உடைக்கிறோம். மாணவர்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து. அந்த சொத்து தமிழ்நாட்டு மாணவர்கள் பெற்றாகணும். மாணவர் செல்வங்களை படிங்க, படிங்க, படிங்க. நீங்கள் உயர படிங்க. நீங்கள் உயர உங்கள் வீடும் உயரும், இந்த நாடும் உயரும்.
என் பெயர் கீர்த்தனா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் ஊர் வந்து மப்பேடு. எங்கள் மம்மி டாடி வந்து கூலி வேலைக்கு அந்த மாதிரி போயிடுவாங்க. அதனால வந்து எங்களால் சாப்பிடக்கூட முடியாது. காலையில் காலை உணவு திட்டம் ஏற்படுத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. முதல்வர் தாத்தா கூட எங்கள் கூட உக்காந்து சாப்பிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கிச்சடி கூட இன்றைக்கி சூப்பராக போட்டிருந்தாங்க.
அவர் வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாரு, எனக்கு அதுவும் பிடிச்சிருந்துச்சி. அவர் வந்து நீ நீ இது வரைக்கும் நீ இது வரைக்கும் என்னை பார்த்துருக்கியா? பார்த்துருக்கேன். எதில் பார்த்துருக்க? டிவியில் பார்த்துருக்கேன்னு. அதுக்கப்புறமா நீ இந்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கான்னு கேட்டார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன், எப்பயாச்சும் ஒரு நாள் தான் சாப்பிட்டுக்கிறேன் ஐயா. சரி சாப்பிடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டார். அதுக்கப்புறம் என்கிட்ட சரின்னு சொல்லிட்டு எனக்கு ஊட்டி விட்டார். அதுவும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு.
எங்கள் அம்மா அப்பாலாம் கூலி வேலைக்கு போய் எங்களால் சில டைம் சரியாக சாப்பிடவே முடியாது. கிளாஸ் ஸ்கூலுக்கு வந்தாலும் கிளாஸ் கவனிக்க முடியாது.
ஒரு மாதிரி இருக்கும் கிளாஸ் கவனி கவனிக்கிறதுக்கு. இப்போ எங்களுக்கு காலை உணவு வந்துடுச்சு, நாங்கள் கிளாஸு கவனிப்போம். இப்போ வந்து எங்களை கூட உட்காந்து சாப்பிட்டார் முதல்வர் ஐயா, அதனால எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது.
காலை உணவு தந்த முதலமைச்சர் தாத்தாவுக்கு மிகவும் நன்றி.
இன்னைக்கு வந்து என்ன போட்டாங்கன்னா சக்கரை பொங்கலும் காய்கறி சாம்பாரும் கிச்சடியும் போட்டாங்க. இதை திறந்து வச்ச முதலமைச்சருக்கு மிக்க மிக்க நன்றி.
இன்னைக்கு வந்து ஸ்டாலின் தாத்தா வந்து எங்கள் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்போ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது எங்ககிட்ட வந்து நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னேன். இதே போல் எப்பவுமே சிரிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க தாத்தா. இதேமாரி நீங்கள் வந்து படித்து முன்னேறணும் அப்படின்னு சொன்னார் சொன்னார். அதுக்கு ஓகே தாத்தா அப்படின்னு சொன்னேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.